Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma சமையல். நம்ம இன்னைக்கு ரூபிமா சமையலில் நாக்கு மீன் க்ளீனிங் வீடியோ பார்க்க போகிறோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அது எப்படி வறுக்கலான்றதை பார்க்கலாம். இந்த நாக்கு மீன் பாருங்கள், இது சின்ன சைஸ் நாக்கு மீன் தான். இது ஒரு 5 மீன் கொடுத்தாங்க, 50 ரூபாய். இது நாக்கு மீனில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 ரகம் எனக்கு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரகம் வந்து தோலை உரிச்சோம்னா நம்ம ஈஸியாக உரிச்சிடலாம், அந்த மாதிரி உரிக்கிறது. இன்னொன்று வந்து மேலே வந்து பெறால் இருக்கும். சில பேர் அந்த பெறாலை எடுத்துட்டு வறுத்துருவாங்க, இல்லைன்னா அதையும் உரிச்சிருவாங்க. இன்னும் நான் வச்சிருக்கிறது வந்து இந்த தோல் வந்து உரிக்கிறதையே கஷ்டமாக இருக்கும். சில பேர் இந்த நாக்கு உரிக்கவே முடியல அப்படின்னு கஷ்டப்படுவாங்க. இப்போது முதல்ல இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த துடுப்பை நம்ம கட் பண்ணிடலாங்க. கட் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை நிறமாக இருக்குல்ல, அந்த பக்கம் திருப்பிக்கணும். அப்போ தான் உள்ளே எவ்வளோ தூரம் அழுக்கு இருக்குது, குடல் இருக்குன்னு தெரியும். அப்போது திருப்பிட்டு இந்த தலையிலேருந்து அந்த குடல் இருக்கிற வரலும் நான் கட் பண்ணிடுவேன். சில பேர் தலையை மட்டும் கட் பண்ணிடுவாங்க, நான் கிராஸாக அந்த குடல் இருக்கிற வரலுமே கட் பண்ணி போட்டுடுவேன். கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த பிளட்டு, அந்த அழுக்கு எல்லாத்தையும் க்ளீனாக எடுத்துடணுங்க. பாருங்கள், இன்னொரு மீன் ஃபஸ்ட்லேருந்து காட்டுறேன். ரெண்டு சைட்லேயும் கட் பண்ணிக்கணுங்க. ரெண்டு வழுக்கிட்டு போவோம். சில பேர் சாம்பல் வச்சு இதை டைட்டாக பிடிச்சி கட் பண்ணிக்குவாங்க, இல்லைன்னா மண் வச்சுக்குவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கையிலேருந்து வழுக்கின்னு போகாமல் நல்லா க்ரிப்பாக பிடிக்க வரும். கையில் பிடிச்சி ரெண்டு பக்கமும் நம்ம இந்த பெறால அந்த துடுப்பை வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ண பிறகு மேல் பகுதியிலேருந்து பார்த்தோம்னு சொன்னால் எவ்வளோ தூரம் குடல் இருக்குது நமக்கு தெரியாது. அதனால திருப்பிக்கணும். அந்த வெள்ளை நிறமாக இருக்கு இல்லையா அடிப்பகுதி, அங்கே திருப்பிட்டோம்னா நம்மளுக்கு தலையிலேருந்து அந்த குடல் எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ தூரம் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்றது தெரியும். பாருங்கள், இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். தலையை கட் பண்ணிவிட்டு அந்த குடல் இருக்கு இல்லையா, அது வரலும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு, அந்த பிளட்டு எல்லாத்தையும் க்ளீனாக எடுத்துடணுங்க. அந்த குடல் அந்த பிளட்டு எல்லாத்தையும் எடுத்துடணும். இதுவுமே இந்த குடல் இருக்கிற அந்த சதையுமே வந்து சில பேர் வந்து எடுக்க மாட்டாங்க. நான் குடல் தங்கி இருந்துச்சுல்ல, அதனால் அதையும் எடுத்துருவேன். எடுத்துட்டு இந்த பிளட்டு எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடணுங்க. எடுத்த பிற்பாடு இந்த சிசரால் இந்த தலை பகுதி இருக்கு இல்லையா, கட் பண்ணி எடுத்தோமே, அது உள்ள இந்த சிசரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திருகி திருகி ஓப்பன் பண்ணிக்கணுங்க.
ஏன்னா இந்த தோல் உரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சிசராலேயே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டைட்டாக பிடிச்சி அப்படியே சுருட்டி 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 அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி நம்ம இதை உரிக்கணும். ஏன்னா இந்த நாக்கு மீன் வந்து உரிக்கிறது ரொம்ப கஷ்டம். டைட்டாக இருக்கும் இந்த நாக்கு தோல். சில தோல் வந்து டக்குன்னு சர்ன்னு பிடிச்சி ஏற்றோம்னா அழகாக வந்துடும். இது வந்து டைட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் இந்த கத்திரிக்கோலாலேயே சுருட்டி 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 கொஞ்சம் தூரம் வந்தோடனே பிடிச்சி இழுத்தோம்னா அழகாக வந்துடும். பாருங்கள், நான் எப்படி சுருட்டி சுருட்டி எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். இப்படி நம்ம எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். சில நாக்கு வந்து மேலே பெறால் இருக்கும், பெறாலை மட்டும் எடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா பெறாலோட சேர்த்து அந்த தோலை உரிச்சிருவாங்க. பார்த்தீங்களா, நான் இது மாதிரி சுருட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த நாக்கு மீன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் தோல். இப்போ அடிப்பக்கத்துலேயும் அதே மாதிரி அந்த சிசரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திருகி திருகி உள்ளே உள்ளே விட்டுடணுங்க. அந்த சதையெல்லாம் வேஸ்ட் ஆகாத அளவுக்கு பக்குவமாக இதை வந்து உள்ளே விட்டுட்டு இந்த ரெண்டு காது இருக்கு இல்லையா சிசரில், அதை இப்படி விரிச்சோம்னா இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துரும். எங்கள் வீட்டு பூனை வந்து கத்திட்டே இருக்குது, அதனால நான் இந்த வேஸ்ட்லாம் எடுத்து அதுக்கு போட்டுருக்கேன் பாருங்க. உள்ளே விட்டுட்டு இந்த ரெண்டு காது இருக்கு இல்லையா அந்த சிசருடைய இது ஹெட்டு, அதை நீட்டினோம்னா வந்துடும். இப்பயும் இதையும் வந்து அப்படியே ரோல் பண்ணி ரோல் பண்ணி அப்படியே மெதுவாக அப்படியே எடுத்துகிட்டு வரணும். அந்த சதை வராத அளவுக்கு தோலை மட்டும் எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் தூரம் தோல் நம்ம மடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா அப்புறமா சரணை இழுத்துடலாம், ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு நாக்கு மீன் இருக்குது, ஹார்ட்டு நம்ம ரவுண்டு ஷேப்பில் இருக்கும் ஹார்ட்டு மாதிரி, அது ஒரு நாக்கு மீன். அதுவும் என்னுடைய ரகம்தான், நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன், தோலெல்லாம் உரிச்சிட்டேன். உரிச்சதுக்கப்புறமா மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பரட்டி பரட்டி இதை மேலே உரசி எடுத்துடுறேன். அப்போ அந்த கிருமி இதுவெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் மஞ்சள் தூளும் உப்பும். க்ளீன் பண்ணும்போது கடைசியாக நம்ம ஏதாச்சும் விட்டுருக்குமான்னு சொல்லி செக் பண்ணி அந்த பிளட் எதுனா இருந்ததுன்னா க்ளீன் பண்ணி அதை ரிமூவ் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இந்த நாக்கு மீன் உரிக்கிறது ரொம்ப ஈஸி, கஷ்டம்லாம் கிடையாது. வறுத்து கொடுத்தா ரொம்ப சின்ன பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முள் ஒரே முள் தான், மற்ற முள் எங்கேயும் குத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரே முள் தான், நீளமாக அழகாக லேயராக எடுக்கலாம் இந்த கறியை, இந்த சதையை. அவ்வளோதான்.
உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா உராசி கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி வந்து மசாலா போட்டு ஊற வைக்கலான்றதை பார்க்கலாம். வீட்டு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். வெறும் ரெட் சில்லி அது ஒரு டீஸ்பூன். 1/4 டீஸ்பூன் வந்து சோம்புத்தூள் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போது லெமனில் ஒரு 1/4 பாகம் லெமனை கட் பண்ணியிருக்கேன், அதை பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், முழு சீரகத்தை முழு சீரகமாகவும் போட்டுக்கலாம், இடிச்சும் போட்டுக்கலாம். முழு சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பேஸ்ட் மாதிரி இதை நல்லா ரெடி பண்ணிக்கலாங்க. நீங்கள் மீனுக்கு தகுந்தவாறு நீங்கள் இந்த மசாலாவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 5-6 மீனுன்றதுனால கொஞ்சம் மீன் தானே, அதனால வந்து கொஞ்சம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ நான் தண்ணி தெளித்து இது ஒரு மசாலா மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கிறேன். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சீரகம் போட்டு செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அக்கா வந்து ஆந்திராவில் இருக்கும்போது இந்த அவங்கெல்லாம் வந்து ஜிலேபி மீன் தான் ஸ்பெஷலு. அந்த ஜிலேபி மீனை தோலை உரிச்சிட்டு அதை கீறி இந்த சீரகத்தை இடித்து போடுவாங்க. அந்த மெத்தடில் தான் நான் இந்த மீனை செய்கிறேன். இந்த நாக்கு மீன் தோலை உரிச்சிட்டு இதுக்குள்ளே வந்து நான் இந்த சீரகம் இந்த மசாலாலாம் போட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நீங்கள் மசாலாலாம் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வறுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ஆசையாக இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க, முள்ளும் இருக்காது. இந்த மசாலா தடவுன இந்த மீனை வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுக்கலாம். இப்போ ஊற வச்சு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நம்ம வறுத்துடலாம். நாங்கள் காத்தோட்டமாக வெளியில் அடுப்பில் தான் செய்ய போகிறோம். சூப்பராக எல்லோரும் வெளியில் காத்தோட்டமாக உட்காந்து இந்த மீனை வறுத்து சாப்பிட போகிறோம்.
பாருங்கள், தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம இந்த மீனை மெதுவாக எடுத்து வைக்கலாம். இந்த மீனை வைக்கும் போது இந்த குடல் பகுதி இருந்ததுல்ல, அதுவும் அந்த தலை பகுதியும் ஒன்றா இருக்கிற மாதிரி அந்த எண்ணெய்லாம் உள்ளே போய் நல்லா கொப்பளிச்சு நல்லா வறுத்து எடுக்கிற மாதிரியான அந்த பக்குவத்தில் வைங்க மீனை. திருப்பி முதுகு பக்கமாக திருப்பி வைக்காம இந்த எண்ணெய்லாம் நல்லா அது உள்ளே போகணும். அந்த குடல் இருந்துச்சு இல்லையா, அந்த இடத்துலையும் அந்த தலை பகுதியிலையும் போகணும். அந்த மாரி நல்லா சல சல சலன்னு அந்த எண்ணெய் கொதிச்சு உள்ளே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா திருப்பி போடலாம். இப்போது இந்த மீன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மீனும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது அடுத்த செட்டையும் போட்டாச்சு. அது மேலே வந்து கருவேப்பிலை 2 கொத்து போட்டுடலாம். கருவேப்பிலையும் பொரித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், மீனோட பொரித்து சாப்பிடும்போது. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு சூப்பரான நாக்கு மீன் வறுவல் ரெடி. இந்த நாக்கு மீன் கிளீனிங் அண்ட் வறுவல் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இதில் ஒரே நீட்டு முள்ளு தான், கவுச்சும் இருக்காது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அதில் சீரகத்தை போட்டு வறுக்கிறோம்ல, அந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் ரூபிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.